இது வந்து ஆழ்வார்லேருந்து நாசரேத் ரோடு திருச்செந்தூருக்கு இந்த பாதைக்கு தான் வண்டி இப்போதைக்கு போயிட்டுருக்குது. முன்னாடி ஒரு தாசில்தார் இதெல்லாம் போயிட்டுருக்காங்க. இதில் தான் நிவாரணம் போயிட்டுருக்குது. இது வந்து ஆழ்வார் டு செம்பூர் வழி பஸ் எல்லாம் கொஞ்சம் சீராகி போயிட்டே இருக்குது. யானைப்பாலம் வழியே சொல்லுவோம்ல அந்த ஏரியா. இங்கே வந்து பஸ்ஸு ஓரளவு சீரடைஞ்சு திருச்செந்தூருக்கு போகிறது, உடன்குடிக்கு போகிற பஸ்ஸு, போகிற பஸ்ஸெல்லாம் இதில் போயிட்டுருக்குது. இன்னும் அந்த உடஞ்ச இடத்த உங்களுக்கு கொஞ்சம் பொறுத்து காட்டுறேன். இது வந்து அந்த உடஞ்ச ஏரியா இது வந்து இப்போதைக்கு சரி செய்யப்பட்டது. அதனால் சீர போக்குவரத்து நமக்கு வந்து கொஞ்சம் சரி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அடுத்து அடுத்த லெவலுக்கு போய் பார்ப்போம், என்ன அடுத்து என்னெல்லாம் நடக்குது என்ன உங்களுக்கு நேரடி ரிப்போர்ட். இந்த பக்கத்துலேருந்து அந்த ட்ராக் பக்கத்துலேருந்து எப்படி அடித்து வந்திருக்கு பார்த்தீங்களா? வந்து இந்த ஏரியாவில் உடைப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இது சரி செய்யப்பட்டது. பாலம் வாங்க, இந்த பாலத்தில் இப்போதைக்கு தண்ணி அவ்வளோவா வரல. தண்ணி ஓரளவு எல்லாமே வடிஞ்சிருச்சு இந்த ஏரியாவிலெல்லாம். அந்த பார்த்துக்கிடுங்க, இதெல்லாம் தண்ணி வரல. இந்த இடம்லாம் நல்லா இப்போ வந்து இப்போதைக்கு தண்ணி வந்து கம்மியாக தான் வருது, ரொம்ப கம்மியாக தான் வருது. பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரி பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நல்லா தண்ணி கட்டி இது பண்ணி இந்த வீடை பார்த்தீங்களா, வீடு எப்படி உடஞ்சி கிடக்குன்னு அந்த அங்கெல்லாம் நிறையா இதாக இருக்குது. ரொம்ப அது வந்து கூட இது வீடு பாவம் உட்கார வீடு ஒன்று பாதிப்பாகி ரொம்ப இதாக இருக்குது. ஆழ்வார் டு நாசரேத் ரோடு கால்வாய் பக்கத்தில் இப்போ வந்து யானை அதில் குளிக்குது பாருங்கள், யானையை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே நம்ம சூம் போக முடியாது. ஆழ்வார் திருநகரி பஜார் நிலவரம் இது. ஆழ்வார் திருநகருடைய பஜார் எப்படி இருக்குது, காய் அந்த கடைகளுக்கெல்லாம் தண்ணி பூந்து இதெல்லாம் இது பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சீரழிவு சீர திரும்பி மக்கள் வந்து பழைய இயல்பு நிலைக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஆழ்வார் திருநகரி, இந்த ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி ஆத்தங்கரையோரம் வந்திருக்கோம். இது திருச்செந்தூர் திருநெல்வேலி மெயின் ரோடு. இந்த தண்ணிகள் லாரிகள் மட்டும் இப்போதைக்கு அங்கங்கே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊரில் சில நிறைய ஊர்களில் தண்ணி இல்லை, மழை பெஞ்சாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இது பண்ணிகிட்டு இருக்கு. இருங்க, நான் அடுத்த ஆற்றங்கரையாக காமிக்கிறேன். தாமிரபரணி ஆறு இல்லை, நைட் மோடு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், அதை கட் பண்ணி. தாமிரபரணி ஆறு ஆழ்வார் திருநகரி இல்லை பார்த்தீங்களா எவ்வளோத்துக்குள்ள அடிச்சுட்டு போயிருக்குன்னு பாருங்க. இந்த ஆழ்வார் இந்த பாலத்தை இப்போ உங்களுக்கு இது பண்ணி இறங்கி காட்டுறோம். இறங்க.
ம்.
இதான் தாமிரபரணி ரிவர், ஆழ்வார் திருநகரி உள்ள ஓடுறது. அதை ஒட்டி ஓடிட்டுருக்கிற ரிவரு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி அடித்து போயிருக்கு. ஆனால் இப்போ தண்ணி நிப்பா கொஞ்சம் அடைச்சதுனால நமக்கு இதில் மழை பெஞ்சு விட்டதுனாலையும் இப்போதைக்கு தண்ணி வந்து குறைஞ்சிருக்கு. இதை விட அதிகமாக இருந்தது, இது அதிகமாக போயிருக்கு ரொம்ப. என்ன பார்த்தீங்கன்னா கரையோரங்கள்லாம் பாருங்கள், கரையோரங்கள்லாம் அடித்து எல்லாம் வெள்ளத்தில் அடித்து போயிருக்கு. இது இது வந்து ஆழ்வார் திருநகரியோட நிலவரம் இப்போதைக்கு. இன்னும் உள்ளே முடிஞ்சால் போக முடிஞ்சால் உள்ளேயும் போய் காட்டுறேன். இது வந்து நடமாடும் மருத்துவமனை. இப்போதைக்கு இங்கே எதுவும் பிரச்சனை இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி கவர்மெண்ட் சார்பாக ஆழ்வார் திருநகரியில் அந்த பாலத்துக்கு முன்னாடி வந்து நடமாடும் மருத்துவமனையை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுவும் யாருக்கும் பாய்ச்சல், காய்ச்சல், தலைவலி அந்த மாதிரி எதுவும் பாதிப்புகள் இருந்தால் இங்கே வந்து பார்த்துக்கலாம் ஆழ்வார் திருநகரியில். ஓகே. இது வந்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு தண்ணி, குடி தண்ணீர் போயிட்டுருக்கு. வெளியே இருந்து சப்ளை செய்துட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மண்டபத்தில் கீழே தாழ்வான இடத்துல இருந்தவங்க மண்டபத்தில் தங்க வச்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மண்டபம். இது வந்து ஆழ்வார் திருநகரியில் இவங்க வந்து இப்போதைக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இது மலையிலையும் அசையாத கல் மண்டபம். இது ஆழ்வார் திருநகரி ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புல.